இது இந்த நிகழ்ச்சி தமிழக மகளிர் உரிமை மீட்பு பயணம். அதுல முழக்கம் சிங்கப்பெண்ணே எழுந்து வா அப்படின்னு சொன்ன உடனே உங்க ஊர்ல இருந்து உங்க வேலையெல்லாம் விட்டுட்டு எழுந்து வந்த என் அன்பு சிங்கப்பெண்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எவ்வளவு வேலை இருந்தாலும் இன்னைக்கு வந்து இந்த எங்களோட இருக்கணும் அப்படின்னு வந்திருக்கீங்க. இன்று காவேரிப்பாக்கம் சோளிங்கர் தொகுதியில இப்படிப்பட்ட ஒரு அழகான அருமையான கூட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. இன்னைக்கு உங்களெல்லாம் பார்க்கணும், உங்களெல்லாம் பேசணும் உங்களோட அப்படின்ற ஒரு சந்தோஷத்துல தான் வந்திருக்கிறேன். தமிழக மகளிர் உரிமை மீட்பு பயணத்தின் நிகழ்ச்சியாக சோளிங்கரில் காவேரி பாக்கத்தில் நடக்கும் இந்த சிங்கப்பெண்ணே எழுந்து வா என்ற இந்த நிகழ்ச்சிக்கு வந்திருக்கும் என்னுடைய அத்தனை தங்கைகளுக்கும் என்னுடைய அன்பு தாய்மார்களுக்கும் சகோதரிகளுக்கும் மனமார்ந்த வணக்கம். உங்களை பார்க்கணும் தான் வந்தேன். நேத்து கூட காஞ்சிபுரத்துல நிகழ்ச்சி நடந்துட்டு இருந்தது. அதை முடிச்சுட்டு வீட்டுக்கு போயிட்டு இன்னைக்கு உங்களை பார்க்கணும் அப்படின்னு வந்தேன். காவேரி பாக்கம் இங்க எவ்வளவு அழகா இவ்வளவு பெரிய மண்டபத்துல உங்களுக்காக இந்த நிகழ்ச்சி நடந்து கொண்டிருக்கிறது. சோளிங்கர் தொகுதி, சோளிங்கர்னால என்ன என்ன ஃபேமஸ்? நரசிம்மசுவாமி கோவில், அந்த மலை. நான் அதுக்கு எத்தனை முறை வந்திருப்பேன்னு எனக்கே தெரியாது. அப்பெல்லாம் விஞ்சு கிடையாது. எப்படி போனோம்? படியில தான் ஆயிரக்கணக்கான படி, அதுலதான் போகணும். காலையில ஆரம்பிச்சோம்னா வெயில்லாம் அவ்வளவா தெரியாது. கொஞ்ச நேரத்துல ஏற ஆரம்பிச்சா வெயில் தெரியாது. போயிட்டு சாமி பார்த்துட்டு அங்க எனக்கு அந்த மூஞ்சில நமக்கு அந்த சுவாமியுடைய மூலிகை தண்ணீர் நம்ம முகத்துல தெளிப்பாங்க. அது நம்மளுடைய புத்துணர்ச்சி அப்படியே கொடுக்கும். அது மூலிகை தண்ணீர் என்பது மலை தண்ணி. அந்த மலையில இருக்கக்கூடிய மூலிகைகள்ல இருந்து வரக்கூடிய அந்த தண்ணியில எல்லா எல்லா நோய்க்குமே மருந்து இருக்குன்னு சொல்லுவாங்க. அது நம்ம முகத்துல பட்ட உடனே நமக்கு அப்படியே என்ன மனசுல எந்த கஷ்டம் இருந்தாலும் போயிடும். உடம்புல எந்த ஒரு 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 கவலை இருந்தா கூட அப்படியே புத்துணர்ச்சி ஆயிடும் அந்த மூலிகை தண்ணி பட்ட உடனே. அது நம்முடைய ஆணவம், அகங்காரம், எந்த ஒரு பிரச்சனையும் இருந்தாலுமே அந்த மூலிகை தண்ணி அப்படியே அழிச்சிரும் அப்படின்றது தான் அதோட தத்துவம். அதை நான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அது இப்ப கார்த்திகை மாசம், கார்த்திகை மாசம் வீட்டுல விளக்கேத்துனீங்களா? தீபம் பாத்தீங்களா? அந்த கார்த்திகை மாசத்துல சோளிங்கர்ல என்ன பண்ணுவாங்க நரசிம்ம சாமிக்கு? கண்ணு திறந்திருக்கும் இல்லையா? நேத்திர தர்சன், அதாவது கண்ணு திறந்திருப்பார். எப்பயுமே நரசிம்மர் சோளிங்கர் மலையில யோகத்துல இருப்பாரு. அதனால கண்ணை மூடி தியானம் பண்ணிட்டு இருக்கிறதாகவும் அவருடைய ஞான கண்ணுல உலகத்துல நடக்கிறதெல்லாம் பாக்குறதாகவும் சொல்லுவாங்க. இந்த கார்த்திகை மாசம் மட்டும் அவர் கண்ணு திறந்திருக்கும். லட்சக்கணக்கான கூட்டம். இத மாதிரி இன்னைக்கு நீங்க இங்க வந்திருக்கிறீங்க. இதே ஞாயிற்றுக்கிழமை அங்க போய் பார்த்தா அங்கேயும் அவ்வளவு கூட்டம் இருக்கும். வண்டியிலும் கிண்டிலையும் அவ்வளவு பேர் வெளியூர், ஆந்திரா, கர்நாடகா, சென்னை, எல்லா ஊர்ல இருந்தும் மக்கள் வந்து சோளிங்கர்ல போயிட்டு கண்ணை திறந்து கொண்டிருக்கும், இனி யோக நித்திரையில இருந்து விழித்து கொண்டிருக்கும் நம்மளுடைய நரசிம்ம சுவாமியை தரிசனம் பண்ணுவாங்க. அது நானும் பண்ணியிருக்கேன், எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஆனாலும் கூட்டமா இருக்கும்ன்றதுனால சில சமயம் அது போக முடியறதில்ல. கடந்த மாதம் கூட நாங்கெல்லாம் போயிட்டு வந்தோம். எங்க சாந்தி அக்கா எல்லாம் இருக்காங்க, அவங்களோட நீ இந்த அம்மா இவங்க எல்லாரும் என்னோட வந்திருந்தாங்க. எல்லாரோடையும் நாங்க அங்க நரசிம்மர் சுவாமி தரிசனம். அதுக்கப்புறம் சின்னமலை, சின்னமலை எத்தனை பேர் ஏறி இருக்கீங்க? குறிப்பா எல்லாருமே ஏறிட்டீங்க. நானும் போன மாசம் ஏறினேன். சின்னமலை ஏறி ஆஞ்சநேயரையும் பார்த்துட்டு அங்கேயும் நம்ம வேண்டுதல் வச்சுட்டு வந்தோம். அப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த சோளிங்கர் நகரம். அந்த சோளிங்கர் பகுதியில உங்களை எல்லாம் இன்னைக்கு பார்க்கக்கூடிய வாய்ப்பு எனக்கு கிடைச்சது. இதை ஏற்பாடு செய்த என்னுடைய அண்ணன் தம்பிகள் இங்க இருக்காங்க, என்னுடைய அன்பு தங்கைகளும் இங்க இருக்காங்க. எல்லாருக்கும் என்னுடைய நன்றி.